அவருடைய ஆளுமை. நான் எல்லாமே சரியான முடிவு எடுக்க மாட்டேன், எடுத்த முடிவை சரியாக்குறது தான் என் வேலை அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அந்த ஆளுமை இருக்குல்ல, அது இவர்கிட்டயும் இருக்கு அந்த ஆளுமை. விவேக் பிரசன்னா ஊம குசுமை.
<laughs>
ஸோ நானும் விவேக்கும் சேர்ந்தோன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அவன் ஒரு மெதப்பாவே எப்பவுமே பேசுவான்.
<laughs>
திகலாண்ட ஏய் அப்படின்னு அதை உருவி நம்ம வச்சுக்கணும். நஸ்ரியா மேம் கூட வந்து ஒரு வெப்சீரிஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இப்போ இந்த வார்த்தையை சொன்னால் நிறைய பிரச்சனை வருது. அதனால வந்துட்டு
லிங்கா அவரை ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு நான் இப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா நீங்க எப்படி பார்க்கணும்?
மனசுல இருக்கிற உண்மையை வெளியே சொல்ல முடியாது,
<laughs> என்னதான் நல்ல நடிப்பு இருந்தாலும், நல்ல டேலண்ட் இருந்தாலும் லக்கு வேணும்பா சினிமால அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மைன்னு சொல்லுவேன்.
<laughs> என்னங்க நிஜமாவா? நம்ம தமிழ் சினிமால இருந்து அப்படியே இப்போ பாலிடிக்ஸ் பக்கம் போயிருக்காரு விஜய் அவர்கள். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, ஜனநாயகனும் வரப்போகுது. இப்போ நான் இப்படி கேட்கிறேன், இப்போ நல்ல ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு யாரோ ஒரு நடிகர், பீக்கில் இருக்க ஒரு நடிகர்கிட்ட இருந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்த கொடுத்துடலாம், இல்ல அவர்கிட்ட கொடுக்கலாம், இல்ல அதை விட்டுறலாம்.
என்கிட்ட என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு?
Anything is fine. இழக்கிறதுக்கு இது வேணா இருக்கலாம் இல்லையா, எடுக்கிறதுக்கு நிறைய எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எது எடுத்துப்பீங்க? எது உங்ககிட்ட இருக்கிற ஒரு பேடான ஒரு விஷயமா அதை எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம்.
எல்லார்கிட்டையும் எடுத்துக்க தான் விரும்புவேன் எப்பவுமே.
ஒருத்தர் தான் சொல்லலாம், இந்த சமாளிக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் வேணாம்.
ஓ, புரியல எனக்கு. ஒரே ஒருத்தர் கிட்ட தான் எடுக்கணும்.
ஒரே ஒருத்தர் நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். இப்ப நான் என்கிட்ட என்ன சொன்னா ரஜினி சார் வந்து ஸ்டைல் எடுத்துக்குவேன் சொல்லுவேன்.
ஆமா, நீங்க என்ன தெரிவிங்க?
<laughs> என்ன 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 தரலாம்? மாட்டினேன் நானே மாட்டினேன்.
அதான்
சரி சொல்லுவோமே, என்னுடைய என்ன நெகட்டிவ் எங்கிட்ட இருக்கு? அது பாசிட்டிவ்னா நிறைய சொல்லிடலாம், நெகட்டிவ்னா
அது தெரியுதுல.
சரி நான் லைட்டா பொறாமப்படுவேன், அந்த பொறாமப்படுறதை மட்டும் கொடுத்துருவேன். <laughs>
எனக்கு ஒரு ஹெல்த்தியான பொறாமை இல்லாம ஸ்டாண்ட் பண்ண முடியாது ப்ரோ.
ம்.
உண்மையில சொல்றேன், ஒரு ஹெல்த்தியான பொறாமை இல்லாம ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இப்போ ஒருத்தர், ஏய் என்னடா அவன் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டான், அதை நீங்க நினைச்சு பொறாமை பண்ணலன்னா அதுக்கப்புறம் நீங்க எப்படி அதை புஷ் பண்ணுவீங்க?
ம். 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 ம்.
அவன் ஏதோ அவனுக்கு வருது பண்ணிட்டான், ஓகே, நம்ம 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 வழக்கம் போல போய் இழந்த பழம் போனா போக முடியும்.
லெத்தாஜிக்காவும் இருக்க முடியாதுல்ல.
அது பொறாமை கண்டிப்பா ஏற்படும்.
நான் நினைச்சே பார்க்கல சிக்ஸை போட்டான்ற ஒரு இருந்தாதான் நம்ம சிக்ஸ் போடணுன்ற ஒரு
அது ஆமா ஆமா நம்ம ஸோ அந்த அந்த கண்டிப்பா அந்த பொறாமெல்லாம் இருக்கதான் செய்யும். ஸோ அதுதான் வேற எங்கேயாவது வேற ஏதாவது சீன் பண்ணும்போது நம்மளை அறியாமையே வெளிப்படும். இது வந்து நான் விவேக்க முந்தினனோ இல்லை ரமேஷ் திலக்கு முந்தினனோன்னு பண்றதுலாம் இல்லை, அதை நம்மளை அந்த அளவுக்கு ஹிட் பண்ணும்ல, சரி நீ யாருன்னு காமிச்சல, நான் ஒரு நாளைக்கு நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு ஒன்று மைண்டுக்குள்ள நமக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
அது ஏதோ ஒரு படத்துல ஏதோ ஒரு சீன்ல அது வெளிப்படும். அதை அவன் மேட்ச் பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியல, நமக்கு ஒரு புஷ் இருக்கும் அது பண்றதுக்கு.
ம், ம். ம், ம்.
ஸோ ஹெல்த்தியான பொறாமை நல்லதுதான். இது வந்து நீங்க பொறாமைப்படுறது அதுக்காக சொல்ல வந்தது.
<laughs> சோ பொறாமப்படுங்க நல்லது அப்படின்ட்டீங்க.
நான் என்ன சொல்ல போறேன்னா, ஆமா ஆமா, அதாவது அவன் அடுத்தவன் குடியை கெடுக்கிற அளவுக்கு பொறாமப்படாதீங்க, கொஞ்சம் லைட்டா இருக்கிறது, கொஞ்சம் லைட்டா இருந்தா ஓகே தான்.
<laughs> நல்லா உரப்படுங்க நாசம் அப்படி அந்த இது இருக்குல்ல.
நான் யாருக்கு, நான் அண்ணனுக்கு கொடுப்பேன், சேதன்.
ஓகே. சரி, இல்ல எடுத்துக்கணும். அவர்ட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கணும்.
அதான் அவருக்கு என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அதுக்கு நிறைய இருக்குது. பட் முக்கியமா எடுத்துக்கிறதுக்கான இது வந்து அவருடைய ஆளுமை.
ம்.
ரத்தன் தாதா ஒன்று சொல்லியிருப்பார், நான் எல்லாமே சரியான முடிவு எடுக்க மாட்டேன், எடுத்த முடிவை சரியாக்குறது தான் என் வேலை அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம், ம்.
அந்த ஆளுமை இருக்குல்ல, அது இவர்கிட்டயே இருக்கு. அந்த ஆளுமை. இவர் பல கோணங்கள்ல யோசிப்பார் ஒரு விஷயத்த.
ம், ம்.
அந்த சிந்திக்கிற விஷயத்த யோசிச்சு ஒரு முடிவு பெறுவார். அந்த சிந்திக்கிற மூளை இருக்குல்ல, அதை எடுத்துக்கணும், அதை எடுத்துக்கணும்.
<laughs> அந்த அந்த மூளை மட்டும் எனக்கு குடுத்துடுறா அப்படின்னு.
ஆமா, அதை எடுத்துக்கணும். அவருக்கு என்ன கொடுப்பேன்னா, ஓயாம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல, நம்ம லைட்டா சோம்பேறி, அதனால அந்த சோம்பேறித்தனத்தை அவர்கிட்ட கொஞ்சம் கொடுத்து அவரை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம்.
ம். <laughs>
பாஸே ப்ளீஸ் காம் டவுன், ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தூங்கி எழுந்து வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை பாஸே, நீங்க எல்லாம் தாண்டிட்டீங்க, ஒரு 7-8 மணி நேரம் நல்லா சாவகாசமா தூங்கி எழுந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லி அவருக்கு அதை தள்ளி விட்டுருவாங்க.
சரி, இப்போ உங்ககிட்ட இருந்து குடுக்கணும்னா?
அதுதான் சொன்னேன் அவருக்கு.
ஓ! அவருக்கு குடுத்தது. சரி, நம்ம என்னதான் நம்ம நம்ம மட்டும் நல்லா இருக்கக்கூடாது. நம்ம நண்பர்களும் நல்லா இருக்கணும்ல. அப்படியே ரமேஷ் திலக் அவருக்கும், விவேக் கிருஷ்ணாவுக்கும் இத சொல்லுங்க. நீங்க யார்ட்ட இருந்து வேணா எது வேணா எடுத்துக்கலாம். ஆனா அது விவேக் பிரசன்னாவுக்கு குடுக்கணும். விவேக் பிரசன்னா கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த எடுக்கணும்னா எத எடுப்பீங்க?
இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல உண்மையில. ஏன்னா ரெண்டுமே ஸ்வீட் பீப்புள். விவேக் பிரசன்னா ஊம குசும.
<laughs>
ஸோ
அது கூட எடுக்கலாம்.
அதான் அது வேணா எடுத்துக்க. நானும் விவேக்கும் சேர்ந்தோம்னா சிரிச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்.
உண்மையிலே ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும் ரெண்டு பேரும். அப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்போம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு ட்ரிப்பு போனோம். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் நான் கல்யாணத்துக்கு போனோம். அவர் இன்னைக்கு டைரக்டர் ஆகிட்டார் இது. அந்த கல்யாணத்துக்கு போகிறோம். இங்கேருந்து ஒரு 8 ஹவர்ஸ் ட்ராவல். காரு ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும், பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே.
<laughs> கூட யாராவது வந்திருந்தாங்களா?
ரெண்டு பேரும் கூட வந்தாங்க. என்னதான் பாய் பண்ணீங்க ரெண்டு பேரும், ஏன் பாய் சிரிச்சுக்கிட்டே இருக்கு, சத்தியமா தெரியாது எங்களுக்கு. ஸோ பேசுறதுக்கெல்லாம் சிரிப்போங்க அந்த மாதிரி. ஸோ எனக்கு அது ரொம்ப ட்ரிக்கியான கொஸ்டினாக இருக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் பண்ணோன்னா இதை தான் எல்லாமே இருக்கே, என்ன கொடுக்கறது அவங்களுக்கு, யாருக்கிட்ட இருந்து வாங்கி என்னத்தை கொடுக்கறது?
<laughs> எவ்ளோ இருக்குங்க. கடவுள் எவ்வளோ குடுக்குறாங்க.
கரெக்ட் தான், ஆனா அவங்க கிட்ட எல்லாமே இருக்கே.
ஆ.
சரி, ரமேஷ் திலகுக்கு வந்து அர்னால்ட் சுவாசனேகர் கிட்ட இருந்து பாடியை வாங்கி கொடுத்துட்டு ரமேஷ் கிட்ட இருந்து என்னத்த உருவலாம். அவன் ஒரு மெதப்பாவே எப்பவுமே பேசுவான். திகலாண்ட ஏய் அப்படின்னு அதை உருவி நம்ம வச்சுக்கணும்.
ஓ! Okay, okay.
Okay, ஓ ஏய் பார்த்துக்கலாம்டா, எந்த பிரச்சனை இருந்தாலும் அதான் சொல்லுவான். ஏய் பார்த்துக்கலாம்டா அப்படின்னுவான்.
ஆனா அதுக்குமே ஒரு தனி ஒரு கான்ஃபிடன்ஸ் வரணும்ல. நம்ம அந்த <laughs>
அதை தான் நான் அதை தான் உருவிக்கிறேன்ற நானு, அதை தான் உருவிக்கிறேன்ற நானு, நான் எனக்கு வச்சுக்கிறேன் அதை.
ஓ! சரி, சரி.
விவேக் பிரசன்னா, விவேக் பிரசன்னாக்கு என்ன கொடுக்கறது? விவேக் பிரசன்னா சட்டு சட்டுன்னு கோவம் வரும்.
ம், ம்.
நிறைய டைம் பார்த்துருக்கேன், சட்டு சட்டுன்னு கோவம் வரும். அந்த கோவத்தை உருவி நான் வச்சுக்கிறேன்,
ம். <laughs> ஆமா, நீங்க வச்சுக்கிட்டா உங்களுக்கு கோவம் வந்துருமே.
வரட்டும்ன்றேன் அப்படியாச்சும்.
ஓகே.
அவனுக்கான என்ன கொடுக்கறது? அவனுக்கு எனக்கு அவனுக்கு என்ன கொடுக்கறது இல்லை.
ஒரு நேஷனல் அவார்டு.
என்ன பொருளா எப்படி சொல்றீங்க நீங்க? ஒரு கேரக்டரால சொன்னீங்க.
அவர்ட்ட இருந்து இப்ப தனுஷாட்ட இருந்து அந்த நேஷனல் அவார்டு அந்த கேரக்டர் அப்படி குடுத்துருவோம் அப்படின்னு அந்த மாதிரி
அவன் அப்படின்றது ஏங்க தனுஷ் சாருக்கு புரியும்? பெருசாவே போலாம், ஆஸ்கர் அவ்வளவு யோசிச்சீங்க எதுக்கு?
சொல்லுங்கன்ற நானு. சொல்லுங்க, காசா பணமா சொல்லுவோம்.
சரி ஓகே விடுங்க. அப்போ வந்து மெல் கிப்சன் கிட்ட இருந்து ஆஸ்கர் அவார்டு வாங்கி அவனுக்கு கொடுத்துரும்.
ஓகே, நானே இதை எடுத்து கொடுத்துட்டனால, பதில் எடுத்து கொடுத்தனால இந்த கொஸ்டினுக்கு மட்டும் நான் எடுத்துக்க மாட்டேன் பதில்.
போதும், அடுத்து போயிடலாம்.
ஓகே, இப்போ உங்களோட கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பத்தி பேசலாம். இப்போ என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன்?
நஸ்ரியா மேம் கூட வந்து ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
இப்போ இந்த வார்த்தையை சொன்னால் நிறைய பிரச்சனை வருது. அதனால வந்துட்டு 1950ல நடந்த ஒரு கொலை கேஸ், அதை பற்றின ஒரு வெப் சீரிஸ்.
<laughs>
ஸோ அதில் வந்துட்டு நஸ்ரியா மேம்க்கு ஆப்போசிட் ஆன்டகனிஸ்ட்.
ஓகே, வில்லனா பண்ணிருக்கீங்க.
அதில் நிறைய ஆன்டகனிஸ்ட் இருக்காங்க. அதில் இவன் வந்து இப்போ இவனும் ஒரு ஆன்டகனிஸ்ட் அந்த மாதிரி.
ம் ம்
பட் பர்சனலாக நஸ்ரியாவுக்கும் இவனுக்கும் ஒரு டிஃப் இருக்கு.
ம் ம்.
அது எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் பிரபுதேவ மாஸ்டர் கூட ஒரு சீரீஸ் பண்ணுறேன்.
வா, சூப்பர் சூப்பர்.
மறுபடியும் போலீஸாக பண்ணுறேன். பிரபுதேவ மாஸ்டர் கூட ஒரு சீரீஸ் பண்ணுறேன்.
<laughs>
அது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு சீரீஸ்.
ஆ.
அது முடிகிற தருவாயில் இருக்குது. அப்புறம் கௌதம் கார்த்தி ப்ரோ கூட ஒரு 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 படம்.
ம் ம் ம்.
அது ஒரு டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர். இன்னும் அதை பற்றி நிறைய வெளியே சொல்லலை. அதனால் அவ்வளோ த்ரில்லர் இருந்தால் வரைக்கும் தான் சொல்ல முடியும் என்னாலையும்.
த்ரில் அப்படி.
ஆமாம், ஸோ அதுலேயும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன்.
<laughs> ஆ.
அதெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது கதிர் நான், திவ்யா பாரதி, பூர்ணமன், அப்புறம் அலெக்சன் சார், 5 பேரும் ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது ஒரு மலையாள படத்தோட ரீமேக் படம்.
ஓகே, என்ன படம்னு சொல்லலாமா?
சொல்லலாம்.
ஆ.
மலையாள படத்தில் வந்து இஷ்க் அது பேர், தமிழில் வந்து ஆசை.
ஓ, இஷ்க். <clears throat>
படம் முடிஞ்சிருச்சு. எப்போ வெளியே வரப்போகுதுன்னு தெரில. அது வெறும் ப்ரொடியூசருக்கு மட்டும் தான் தெரியும். அதுக்காக தான் நான் ஆக்சுவலி வெயிட்டிங். அது அது மற்ற எல்லாமே நல்ல ப்ராஜெக்ட் தான். பட் இது ஒரு ஒரு நீ ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டீங்களே, அந்த பிரேக்கு, அது மேபி இந்த படத்தில் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா நல்லது நடக்கும். நானும் இந்த சமயத்துல இந்த interview மூலியமா நான் சொல்லிக்கிறேன்.
Thank you, thank you, thank you, thank
Acting நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் சிவாஜி சார், கமல் சார், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் பார்ப்பாங்க. எனக்கும் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னா, நீ பிரபுதேவா அவரை ஃபாலோ பண்ண, என்னடா சொல்ற, நீ பிரபுதேவா நடிப்பு பார்த்திருக்கியாடா நீ அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன், ஐயோ இன்னுமா மனுஷன் இன்னுமா கொடுக்குறாரு எனக்கு அந்த. ஏன்னா பிரபுதேவா மாஸ்டர்னாவே டான்ஸ் டான்ஸ்ன்னு கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை அந்த டான்ஸ் எடுத்துட்டு ஆக்டிங்கை பார்த்தா அவர் என்ன பர்ஃபார்ம் பண்றது தெரிஞ்சது. நீங்க லைவா அவரோட ஒர்க் பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து என்ன விஷயம் எடுத்துக்கிட்டீங்க?
you. நீங்க சொல்ற அதே தான். ஏன்னா இப்போ நம்மளும் வந்து பிரபுதேவ மாஸ்டர் பர்ஃபார்மரா வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்
பார்த்துருக்க மாட்டாங்கன்னா பிரபுதேவ மாஸ்டர் ஹீரோ பண்றாருலாம் தெரியும் தான். பட் மாஸ்டர் ஆக்டர் அது ஆப்வியஸ்லி எல்லாருமே அவரை ஒரு மாஸ்டரா ஒரு டான்ஸராக தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க இல்லையா? அவர்கிட்ட அவ்வளோ நுவான்ஸ் இருக்குங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுல.
ம்
அவர் ஒரு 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 அவர் ஆல்ரெடி ஒரு ஸ்டார் தான், அவர் ஆல்ரெடி டான்ஸ்லேயும் சூப்பர் ஸ்டார் தான், பட் ஐக்கன் தான்.
எஸ், ஒரு ஐக்கான், இந்தியாவோட ஐக்கான்.
பட் ஆக்டிங்லேயும் அவர் ஒரு பெரிய ஸ்டார்.
ம் ம்
அவர் அவ்வளோ நுவான்ஸ்டான பெர்ஃபார்மர். அவர் காமெடி டைமிங் இருக்குல்ல, பிரில்லியன்ட் டைமிங் அவர்கிட்ட. அவர் டைமிங்கை பிடிச்சிட்டிங்கன்னா, எனக்கு கார்த்திக் சார் ரொம்ப பிடிக்கும், நவரச நாயகன் கார்த்திக் சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவருக்கு அடுத்ததான் டைமிங்கில் பின்றவர் பிரபுதேவ மாஸ்டர். Extraordinary timing.
ஏதாவது எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்லலாமா இந்த மாதிரி மூமெண்ட்டா?
இப்போ நாங்கள் பண்ணது ரொம்ப சீரியஸான ஒரு ஆஃப்
ஆஃப்டர் அதுதான் கேட்குறேன்.
ஸ்க்ரீனில் ஏகப்பட்ட காமெடி பண்ணிட்டு இருப்பார். ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ரிசர்வ்டு பர்சன் தான். பட் ஆனால் கொஞ்சம் பழகிட்டோம்னா நல்லா பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருப்பார். பட் ஆன் ஸ்க்ரீனில் வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு ஒரே ஒரு எங்கள் அண்ணான்னு ஒரு படம், விஜயகாந்த் சார், அதில் ஏகப்பட்ட காமெடி இருக்குது.
ம் ம் ம்
Pandiarajan sir, MS Bhaskar sir, ஏகப்பட்ட காமெடி இருக்குது.
எஸ்.
அதில் ஒரு ஷாட்டில் வந்துட்டு பிரபுதேவ மாஸ்டர் உட்காந்துருப்பாரு. சொர்ணமாலையா ஊரில் வரணும், வீட்டுக்குள்ளே வரணும். ஒரு ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒரு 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 லேடி வருவாங்க, அடுத்த ஒரு லேடி வருவாங்க அப்படின்னு. ஒரு ஒரு வாட்டி அவர் சொர்ணமாலையா தான் வராங்கன்னு நினச்சி ஏஞ்சி நின்றுட்டு ஏஞ்சி உட்காரு, திருப்பி ஏஞ்சி உட்காரு. மூணாவது வாட்டி ஏஞ்சி இந்த சைடு வந்து பாண்டியராஜன் சாரோட பேசிக்கிட்டே இருப்பார்.
ஆமாப்பா,
ஏய் சும்மா இருறா, அந்த கேப்ல போயிடுவாங்க. நாலாவது யார் அவரோட திருப்பி ஏஞ்சி பார்ப்பார், திருப்பி ஏஞ்சி பார்த்துட்டு சும்மா உட்காரு. செம்ம டைமிங் அது, எக்ஸ்ட்ராடினரி டைமிங். அந்த சீனை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ்ட்ராடினரி டைமிங். அது பிடிக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியே கிடையாது. அதில் அவ்வளோ ஒரு செம்ம சீரியஸாக மூஞ்சி வச்சிருப்பாரு. ஆனால் அவ்வளோ ஒரு சென்ஸ் ஆஃப் காமெடி இருக்குது அதில். ஸோ அந்த அந்த அது அது எக்ஸ்ட்ராடினரி சீன். அதனால நான் மாஸ்டர் கிட்டே அதை நிறைய வாட்டி சொல்லி சொல்லி சிரிப்பேன். மாஸ்டர் அது எப்படி வேற லெவலில் பண்ணீங்க மாஸ்டர், அது எப்படி மாஸ்டர் அவர் அப்படின்னு. அவர் அதெல்லாம் வந்து யாரே பண்ண மாட்டாரு.
மைண்ட்ல எடுத்துக்கிறேன்.
இந்த பழசை பற்றி பேச ஏய் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். இப்போ கரண்ட்ல நமக்கு. ஆனால் அதனால நம்மளை ஸ்டாப் பண்ணவே முடியல. அவரை பார்த்தாலே வந்துட்டு எல்லாமே பழசுதான் பேசணும்னு தோணுது. அந்த கோரியோ எப்படி பண்ணீங்க, இது ஏன் கேட்கறதுக்கு காதலன்
எவ்வளவு இருக்கு கேட்கறதுக்கு. ஏன் நான் எது கேட்டேன்னா அவர்கிட்ட என்ன கேட்பேன்னா, ஒரு சாங் ஒன்று இருக்கும். அந்த சாங்ல பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கூட இருப்பாங்க. ஹீரோயின் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக வந்து இவர் பண்ணிட்டே இருப்பாரு. அது ஹியூமரா இருக்கும். சாங் பேர் கூட டக்குன்னு வந்துட்டேன். ஒரு ஒரு பூங்காவுக்கு போயிருப்பாரு. அங்க ஃபிளார் கேட்டிருப்பாங்க அந்த ஹீரோயின். ஃபிளார் எடுக்கும் போது அந்த வாட்ச்மேன் வந்து ஒரு மட்டும் புயலே புயலே.
அதுதான் புயலே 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 புயலே. அதுல எனக்கு அதுல இருந்து எப்படி மாஸ்டர் அதுல மழை, அது எப்படி மாஸ்டர், அட போங்க மாஸ்டர் எல்லாத்துக்கும் ஆன்னு சொல்லி இருக்கிறீங்க அப்படின்னு. அவங்க அதெல்லாம் அதெல்லாம் அப்படின்னு போயிட்டே இருப்பாரு, பேசவே மாட்டார். அது எவ்வளவு இருக்கு பேசுறதுக்கு. விஜயகாந்த் சார் அந்த பாட்டு அவர் தான் கோரியோ பண்ணாரு. எனக்கு அதை பத்தி பேசணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அவர் பழைய விஷயத்த பேசவே மாட்டார். அவரு எதா இருந்தாலும் கரண்ட்ல இருக்கிறத பத்தி ஜாலியா பேசுவார். அதெல்லாம்
சூப்பர் சூப்பர். லிங்கா அவரை ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு நான் இப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா நீங்க எப்படி பார்ப்பீங்க?
மனசுல இருக்கிற உண்மையை வெளியே சொல்ல முடியாது.
<laughs> சொல்ற மாதிரி இருந்தா சொல்லலாம்.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அடிப்பாங்க. அதனால ஒரு நல்ல வெர்சடைலான ஒரு ஆக்டர்ன்ற ஒரு இடத்துல இருக்கணும்.
ம் ம்
கொஞ்சம் வசதி வாய்ப்போட இருக்கணும்.
ம்
ஏன்னா நிறைய என்ன சொல்றது, எல்லாருக்கும் லைஃப்ல ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல. இப்போதான் அந்த ஆசை எனக்கு வந்திருக்கு. ஓகே, இதை வந்து ஒரு லைஃபோட பர்பஸாக எடுத்துக்கிட்டு ஒன்று பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு நிறைய காசு வேணும். ஸோ அதனால கொஞ்சம் வசதி வாய்ப்போட ஒரு வெர்சடைலான ஆக்டர்ன்ற பேரோட இதுக்கு மேற்பட்டு இதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவரா அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்.
ம். என்னதான் நல்ல நடிப்பு இருந்தாலும் நல்ல டேலண்ட் இருந்தாலும் லக்கு வேணும்பா சினிமால அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மைன்னு சொல்லுவேன்.
<laughs> என்னங்க நிஜமாவா?
அது அது லக்குனா லக்குன்னு எடுத்துக்கலாம், டைம்னா டைம்னு எடுத்துக்கலாம். அது see you put 100% of your work, ஆனால் அது நடக்கலை.
ஓகே ஓகே. ம்.
இப்போ இன்னொருத்தர் பார்ப்போம், அவங்களும் அதே 100% தான் போடுவாங்க. பட் அது பயங்கரமாக ஒர்க் ஆயிரும். அது ஏன்னு நமக்கு தெரியாது. ஓகேவா? ஒரு படம் ரிலீஸ் ஆகுறதே ஏன் இந்த டைம்ல ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆகும்போது மழை பெய்யுறது, ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி பின்னாடி பெரிய படங்கள் வர்றது எவ்வளோ இருக்கு. அது என்னன்னு சொல்றது,
சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு படமே வந்திருக்காது, அந்த படம் வந்துரும் நல்லா ஹிட் ஆயிருக்கும், ம்
பயங்கரமா ஓடிடும். அது எதுவுமே நம்ம கையில இல்லை. ஸோ நம்ம கையை மீறி நடக்கிற எல்லாமே லக்கு தானே.
ம் ம்
ஓகேவா? இப்போ இது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஓகே ஃபைன்.
ம்
பட் ரோட்ல போகிற எதாவது வண்டி என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அது பை லக்கு. அது அவன் என்னை இடிக்காம போறதும் என்னை இடிச்சுட்டு போறதும் அது அது நம்ம ஸோ அந்த மாதிரி தான் அது.
<laughs>
ஸோ அது அது ஏன் அது லக் டெஃபினெட்லி மேட்டர்ஸ். ஆனால் என்னதான் லக்கெல்லாம் இருந்தாலுமே கூட 101% நீங்கள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்க தான் செய்யும்.
ம். கண்டிப்பா. சினிமால பார்ஷியாலிட்டின்னு ஒன்று இருக்கிறது வந்து நான் அதுவும் ஆர்டிஸ்டுக்குள்ள இருக்கிறதுன்றது வந்து நிறைய நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பார்ஷியாலிட்டி நடந்து மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
பார்ஷியாலிட்டினா எப்படி? எனக்கு
இப்போ சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நல்ல லைம் லைட்ல இருக்கும்போது சூப்பர் சூப்பர்பாங்க. அண்ட் நம்ம ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே அப்ஸ்கண்ட் ஆகுது. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வேற அவங்களுக்கு வேற அப்படி இப்படி உங்க லைஃப்ல நடந்து
அது எப்பவுமே இருக்காது. நம்ம அதெல்லாம் நிறைய இருக்கு. ஐ மீன் அது நிறைய இருக்கு. அண்ட் அதை பற்றி பேசுறதும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இருக்க தான் போகுது.
ம் ம்
அது இப்போ எப்படி சொல்றது, சரி இப்போவே நான் இருக்கிற இந்த ஸ்டேஜ் வச்சே சொல்கிறேன். இப்போ நான் வேலை செய்கிற படங்களோ இல்லை அது மாதிரி எல்லாரும் போனால் எல்லாருமே க்ரீட் பண்ணுறாங்க அதெல்லாம். ஆனால் என்னை பெருசாக தெரியாத ஒரு ஒரு இன்னொரு பெரிய லீக்ல இருக்கிற ஒரு ஆஃபீஸுக்கு போனால் யாருமே மதிக்க மாட்டாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அது எப்பவுமே இருக்கிறது தானே, என்றைக்குமே அது இருக்க தானே செய்யும். நீங்கள் உங்களுடைய வேலை வளர வளர ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாமே ஜாஸ்தி வளரும்.
ம்.
அதுக்காக நீங்கள் வருத்தப்படுறது அது அனாவசியம்.
கண்டிப்பா.
வருத்தப்படவே கூடாது. That is how it is. அது வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு. இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இதெல்லாம் நம்ம அவமானமாக எடுத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அது நம்ம ஏன் அது அவமானம்?
ம் ம்
இப்போ ஒருத்தர் எந்திரிச்சு நின்று கை கொடுக்கல, இல்லை இப்போ அவர் வந்து அவருக்கு இவ்வளோ பெரிய கேரான் கொடுத்துக்கிறாங்க, நமக்கு இம்மா துணு கேரான் தான் கொடுத்துக்கிறாங்க, இல்லை இப்போ அவருக்கு வந்து 3 கேரியர் சோறு போகுது, <laughs> நமக்கு என்ன ஒரு கேரியர் தான், இல்லை என்ன அவமானம் இருக்கு?
<laughs> ம்
எனக்கு அது உண்மையிலே ஏன் கிடையாதுன்னா, நான் ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தா கூட ஓகே தான் தான். ஆனால் எனக்கு உண்மையிலே கிடையாது.
ம் ம்
ஓகே, இப்போ அவரை சுற்றி ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்கு, அவரை சுற்றி அவருக்காக ஒரு கூட்டம் வருதுன்னா ஆப்வியஸ்லி அவர் நல்லா கவனிச்சிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
ம் ம் ம்.
இப்படி எல்லாரையும் கவனிச்சுனே இருந்தானா என்ன ஆகுது? ஸோ அது முடியாது இல்லை.
<laughs> ஹேப்பன்ஸ்.
ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. அது நமக்கு அசிங்கமும் கிடையாது, அவமானமும் கிடையாது.
ஓகே, அப்படியே லைட்டா அப்படியே பாலிடிக்ஸ் பத்தியும் அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு. நம்ம தமிழ் சினிமால இருந்து அப்படியே இப்போ பாலிடிக்ஸ் பக்கம் போயிருக்காரு விஜய் அவர்கள். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, ஜனநாயகனும் வரப்போகுது. அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாமா? அவருடைய வருகை எப்படி எதிர்பார்க்குறீங்க? சினிமாவுக்கு ஒரு இழப்பு.
சினிமாக்கு பேரிழப்பு, சினிமாக்கு பேரிழப்பு, அதில் மாற்று கருத்தே இல்லை.
எக்ஸாக்ட்லி.
ஒரு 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 4 பேர் இருப்பாங்களா, ஒரு ஒரு ஈஸியாக தமிழ்நாட்டில் பாதி பேரை தேட்டரை கூட்டு வர போகிற ஸ்டார்ஸ் ஒரு 4 பேர் இருப்பாங்களா, அந்த 4 பேரில் ஒருத்தர் குறையிறன்றது எவ்வளோ பெரிய இழப்பு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அது விஜய் சார் வந்து, விஜய் சார் சுற்றி வெறும் அந்த ப்ரொடியூசர் மட்டும் சம்பாதிக்கல, அந்த தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் சம்பாதிக்கிறாங்க, தேட்டரில் சைக்கிள் டோக்கன் போடுற பொறுத்து எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, தேட்டருக்கு வெளில இருக்கிற பொட்டி கடை வரைக்கும் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் சினிமாலேருந்து போறாருன்றது பேரிழப்பு தான். அரசியல் வருகை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு நான் உண்மையிலே இன்னும் அவ்வளோ பார்க்கல.
ம் ம்
என்ன சொல்றது, ஒரு இப்போதானே வந்திருக்காரு. So it's too soon to judge அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ போட்டோம், ஒரு மேபி ஒரு எலெக்ஷன் தாண்டி ஒரு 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 வருஷம் 2 வருஷம் போட்டோம்.
ம்.
அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, எப்படி, அதெல்லாம் பார்த்தா தான் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இப்போதைக்கு எனக்கு நான் வந்து ஒரு பயாஸ்டான, ஐ மீன் ஒரு பயாஸ்டாக இல்லாமல் ஒரு நியூட்ரலான ஒரு இடத்துல தான் நின்று பார்க்குறேன். Neither supporting him nor discrediting him, ரெண்டுமே இல்லை. ஆனால் சினிமாலேருந்து அவர் போறாருன்றது பெரிய மிகப்பெரிய வருத்தம்.
ஓகே, ரொம்ப நன்றி எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து நான் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னது. இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூல நம்ம சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன்.
Thank you.
Thanks for the time.
அந்த இன்டர்வியூவில் நான் ஒன்றும் இன்டர்வியூ எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
Means a lot.
All the best.
Thank you.
சீக்கிரமாக ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு வாழ்த்துறேன்.
கண்டிப்பா. நானும் பரோல்ல உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தீனி போடுற கேரக்டரா இருந்ததோ அந்த மாதிரி உங்களுக்கு தீனி போடுற மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் கொடுக்கணும்னு நானும் இந்த இன்டர்வியூ சொல்றேன்.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you.